அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக மார்ச் மூன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைகிறார் அங்க எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் எனவே எச்சரிக்கை எச்சரிக்கை மிகவும் அவசியம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தெளிந்த அறிவாற்றலையும் சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய சிறந்த ஞானத்தையும் அளிப்பவராக இருக்கிறாருங்க புதன் அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் வலுவாக இருந்தால் எவ்வளவு சிக்கலான கடினமான குழப்பமான பணிகளாக இருந்தாலும் கூட அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் அந்த நிகழ்வுகளை கூட மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கும் பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்ட புதன் தற்போது சனியின் ஆட்சி வீடான கும்பராசியில் இருந்து குருவின் ஆட்சி வீடான மீனராசிக்குள் மீன மீனராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் ராகுவுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறாரு ராகுவுடன் இணைவது ஒரு விதமான விபரீத பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதனும் வலுவிழந்து நீச்சம் பெற்று சஞ்சரிப்பது என்பது சற்று சாதகமற்ற ஒரு சூழ்நிலையாக தான் பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணத்தில் எச்சரிக்கை அவசியம் என்று சொல்லக்கூடிய வகையில் புதன் பயிற்சி காரணமாக எந்தெந்த விஷயங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்று பார்க்கும் போது புதன் வலுவிழந்து நீச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் மிகப்பெரிய அளவுல சாதகமற்ற ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது அவர் நீச்சம் அடையக்கூடிய இந்த தருணத்துல தேவையில்லாத பல்வேறு விதமான சங்கடமும் கோபமும் அதிகப்படுத்துவதற்கான சூழ்நிலை பல்வேறு விஷயங்கள்ல உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க நிச்சயமாக புதன் நீச்சம் பெறக்கூடிய தருணத்தில் பல்வேறு வகையில மனதில் தோன்றக்கூடிய வெறுப்புணர்வுகளை தவிர்க்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது மிக கடினமான குழப்பமான மனநிலையுடன் ஒரு சூழ்நிலையை அணுகுவதை விட அந்த சூழ்நிலையை தவிர்க்க முயற்சி செய்தால் நிச்சயமாக பல சங்கடங்கள் குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை உபரிதமாக ராகுவுடன் இணைந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த விதமான பணி அவசரம் என்பது நிச்சயமாக தேவையில்லாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது அதே சமயம் நீங்கள் விரும்பிய பணியை இந்த நேரத்தில் நேர்மையுடன் செய்யுங்க ஆனால் அதை விட மிக முக்கியமான ஒன்று எந்த பணியையும் குழப்பமான மனநிலையில் செய்ய வேண்டாம் அதனால் சில தவறான செயல்பாடுகளாக தான் முடிவதற்கான வாய்ப்பும் விபரீத பலன்கள் தான் கிடைப்பதற்கான யோகமும் உண்டே தவிர நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை தெளிவாக நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்த எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக குழப்பமான மனநிலையில் எந்த பணியையும் செய்ய வேண்டாம் அதை தவிர்ப்பது மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அதேபோன்று கோபம் வரும் என்ற ஒரு சூழ்நிலையும் வீண் வாக்குவாதங்களும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துவிட்டால் நிச்சயமாக அந்த தருணத்தில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாங்க கருத்துக்களை தெரிவிக்காமல் இருந்தாலே குழப்பங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை நீச்சம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தேவையில்லாத மன சங்கடமும் குழப்பமான ஒரு சூழ்நிலையும் ஏற்படும் போது அவற்றை தவிர்ப்பதற்கு நிச்சயமாக உங்கள் வாழ்வில் நடந்த இனிமையான நிகழ்வுகளையோ அல்லது உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களையோ எண்ணி பாருங்கள் அப்படி எண்ணி பார்ப்பதால் பல்வேறு விதமான கஷ்டமான சூழ்நிலைகள் மறைந்து நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை நீச்சம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க அப்படியும் சில நேரங்களில் வெறுப்பை குறைக்க முடியாமல் கோபம் அதிகரிக்கிறது என்றால் நிச்சயமாக வழிமுறைகளை கைய அதாவது உதாரணமாக கவுண்டிங் செய்வது ஒன்றிலிருந்து நூறு வரை எண்ணுவது சில விஷயங்களை எண்ணி பார்ப்பது போன்ற விஷயங்களை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக கோபம் குறைந்து அமைதியான ஏற்படும் வரக்கூடிய தண்ணீர் குடிப்பதால் சில விஷயங்கள்ல நிச்சயம் மாற்றம் ஏற்படும் அது மட்டுமல்லாது நன்கு தூங்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது நல்ல தூக்கம் இல்லை என்றாலும் குழப்பமான மனநிலை தான் ஏற்படும் இது போன்ற விஷயங்களை நிச்சயமாக கை ஆண்டால் பெற்றிருக்கக்கூடிய புதனால் ஏற்படக்கூடிய பாதகமற்ற சூழ்நிலைகளை கூட சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் என்பதை உறுதிப்படுத்துகிறார் எனவே எச்சரிக்கை எச்சரிக்கை மிகவும் அவசியமாக பார்க்கப்படுகிறது காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறார் புதன் அவருடைய நட்பு கிரகமாக சூரியன் சுக்கரன் கிரகமும் சம கிரகமாக செவ்வாய் குரு சனி ராகு கேது போன்ற கிரக நிலைகளும் உள்ளன புதனுக்கு பகை கிரகம் என்றால் அது சந்திரன் மட்டும்தான் ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய மிக சிறந்த கிரகமாக இருப்பவர் புதன் மட்டும்தான் எனவே அவர் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் ஆனால் புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்பார்கள் நோய்வாய்ப்படுவதற்கான ஒரு சூழ்நிலையும் குழப்பமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகும் ஏனென்றால் எளிதில் முடிக்க வேண்டிய காரியங்களை கூட சவால் நிறைந்தவையாகவும் சிக்கலானவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான ஒரு குழப்பமான மனநிலையை அடை வாய்ப்பு உள்ளது என்பதை நீச்சம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து அதற்கு பிறகு அந்த பணியை செய்ய ஆரம்பித்தால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு என்பதை நீச்சம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க அதை விட மிக வலுவாக ராகுவுடன் இணைகிறார் பொதுவாகவே சுப கிரகமாக இருந்தாலும் கூட புதன் பாவகிரக சேர்க்கையால் அபசு பலன்களை சில நேரங்களில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க அதை மட்டுமல்லாம அது வலுவிழந்து நீச்சம் பெறுவதும் சாகுடன் இணைந்து சஞ்சரிப்பதும் இந்த தருணத்தில் பல தடுமாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அசாபுத்திகள் வலுவாக இல்லை என்றால் சில எதிர்பாராத அதிரடியான குழப்பங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார்கள் இந்த தருணத்தில் மிக சிறிய விஷயமாக இருந்தாலும் மிக பெரிய விஷயமாக இருந்தாலும் எச்சரிக்கை எச்சரிக்கை அவசியம் என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார் அதே சமயம் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பும் பார்க்கும்போது பெரிய அளவிற்கு பிரச்சனை இல்லை என்றாலும் அதீத விழிப்புணர்வுடன் இருந்தால் மட்டும்தான் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் இப்படி புதனின் அமைப்பு இருக்க கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாகவும் ராஜயோகாதிபதியாகவும் இருப்பவர் நிச்சயமாக புதன் தாங்க அப்படிப்பட்டவர் பத்தாம் இடத்தின் அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கிறார் அவர் இந்த தருணத்தில் மிக வலுவாக ஏழில் நுழைவது நிச்சயம் வரவேற்கத்தக்க நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட இங்கு ராகுவுடன் இணைந்திருக்கிறார்கள் எனவே எதிர்பார்ப்புகள் தடுமாற்றத்தையும் ஏமாற்றத்தையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது அவர் வலுவாக இருந்தால் பெரிய அளவிற்கு ஏற்படாது என்பதில் சந்தேகமே இல்லை ஆனால் ஏழில் வலுவிழக்கிறாரு நீச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே உணர்ச்சி மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட சிக்கலாகவும் கடினமாகவும் தேவையில்லா மன வருத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை மற்றும் நண்பர்களுக்கு இடையே தேவையில்லாத கருத்து மோதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது வலுவிழந்து சஞ்சரிக்கக்கூடிய ஜென்ம ராசியை சப்தம பார்வையால் பார்க்கிறாரங்க எனவே ஜென்ம ராசிக்கு வலுவிழந்து பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கிடைப்பது மிக பெரிய அளவில் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது ஏனென்றால் உத்தியோக ரீதியாக உங்களுடன் பணிபுரியக்கூடிய நபர்களே உங்களுக்கு எதிராக பல சூழ்ச்சிகளை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ராஜியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இது மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக மிகப்பெரிய அளவுல முதலீடுகள் செய்வதை நிச்சயமாக தவிர்த்துவிட வேண்டும் ஏனென்றால் விபரீத பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவிழந்து காணப்படுகிறாருங்க எனவே லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது எனவே விழிப்புணர்வு என்பது நிச்சயமாக மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது அது மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியானாலும் கூட மறைமுகமாக உங்களுக்கு எதிராக பல தந்திரமான வேலைகளையும் எதிர்பாராத கடைசி நேரத்தில் சில அதிரடியான குழப்பத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் மிகவும் அதீத விழிப்புணர்வு நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு தேவை விவசாயம் சார்ந்த பணிகளிலும் எதை செய்தாலும் திட்டமிட்டு பொறுமையுடன் செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை சின்ன சின்ன கவன சிதறல்கள் கூட தேவையில்லாத சிரமத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது எனவே இந்த தருணத்துல விழிப்புணர்வுடன் செயல்படுங்க இந்த சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்